Taste best Everest super sambar masala powder.
Taste Daily. Taste the Daily.
Maharashtra தேர்தலில் பிஜேபி கூட்டணி வென்றது எப்படி, காங்கிரஸ் கூட்டணி வீழ்ந்தது எப்படி?
நீங்க மதச்சார்பின்மை கோட்பாடு சொல்றீங்க. பாஜக என்ன பண்ணுதுன்னா மத துவேஷத்துல இறங்குறாங்க. நீங்க இந்துக்கள் ஒன்றுபடவில்லை என்றால் நீங்கள் அழிக்கப்படுவீர்கள், எனது உங்க மதத்தை அழிச்சிருவாங்க. பெண்களுக்கு 7,000 ரூபாயை ஒவ்வொரு பெண்ணுடைய அக்கௌண்ட்லையும் போட்டாங்க.
அப்ப மாநில அரசோட பட்ஜெட் வருஷத்துக்கு எங்கேயே போயிருமே சார்.
எங்கேயோ போயிடும். அதை அவங்க இந்த எலெக்ஷனுக்காக தேர்தலுக்காக பண்ணாங்க.
இது வந்து பிஜேபி கடைசி ஆயுதமா கையில் எடுத்ததா இந்த விவசாயிகளுடைய விஷயங்களை
என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் எல்லா கடனையும் நிலுவையில் இருக்க அத்தனை கடையும் ரத்து பண்ணிடுறோம் சொல்லி ஒரு ப்ராமிஸ் தான் கொடுத்தாங்க.
பிஜேபி அறிவிச்சிட்டாங்க. ஆனா இவங்க தேர்தல் பரப்புல என்ன சொல்றாங்கன்னா, நாங்க துரோகத்தால் வீழ்த்தப்பட்டோங்கிற ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்களே.
இவங்களுக்கு யாரும் துரோகம் பண்ணலை, இவங்களே தங்கள் தலையில மண்ணள்ளி போட்டுக்கிட்டாங்க. ஸோ இந்தியா கூட்டணிங்கிறது நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒன்றா வர்றாங்க, சட்டமன்ற தேர்தல்களில் அவங்க பிரிஞ்சு நிற்க வேண்டிய அவசியம் தான் இருக்குது. எப்பவுமே இவங்க தோத்தா என்ன செய்வாங்கன்னா, ஒன்று தேர்தல் ஆணையத்து மேலே குறை சொல்லுவாங்க, இல்லாட்டி இவிஎம் மேலே குறை சொல்லுவாங்க. இதானே செய்வாங்க.
உத்தவ் தாக்கரே சரத்பவாருடைய நிலைமை இனிமேல் என்ன,
அதான் அவங்க தான் சிந்திக்கணும் இனிமே. அதை பற்றி அவங்க தான் முடிவு பண்ணணும்.
அவங்களுடைய அரசியல் எதிர்காலம்? இந்தி பிக் பாஸ்ல வந்து பலரால் பொதுமக்களால் அறியப்பட்ட அவருக்கு இன்ஸ்டாவில் 5.6 ஃபாலோயர்ஸ் இருக்காங்க. ஆனா அவர் வாங்கின ஓட்டு வெறும் 155 தான். இது எப்படி பார்க்கணும்?
அதாங்க இப்போ விஜய்க்கு ரசிகர்கள் இருக்காங்க, வாக்குகள் வருமா? அவ்வளோ ரசிகர்களும் வாக்கு போட்டுருவாங்களா?
வணக்கம் சார்.
வணக்கம்.
maharashtra தேர்தலில் பிஜேபி கூட்டணி வென்றது எப்படி, காங்கிரஸ் கூட்டணி வீழ்ந்தது எப்படி?
அது பல காரணங்கள். ஆக்சுவலாக தேர்தலுக்கு முன்னாடி பிஜேபி கூட்டணி தோக்குறதுக்கு ஏராளமான காரணங்கள் இருந்துச்சு. ஆன்டி இன்கம்பன்சி இருந்துச்சு. ரெண்டு மாநிலங்கள்லையும், மகாராஷ்டிராலையும் சரி ஜார்க்கண்ட்லையும் ரூலிங் பார்ட்டிஸ் திரும்ப வந்திருக்காங்க. ஆன்டி இன்கம்பன்சி பெருசாக ரெண்டு பேருக்குமே இருக்கு. ஆனால் அது ஏன் ஒர்க் அவுட் ஆகலன்னு நமக்கு தெரியல. ஏன்னா வேற சில ஃபேக்டர்ஸ் வந்து இந்த ஆன்டி இன்கம்பன்சியை சூப்பர் சீட் பண்ணி மேலே வந்திருக்கு. இப்போ maharashtra நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆக்சுவலாக வந்து பாஜகவுக்கு எதிராக பெரிய அளவுக்கான ஆன்டி இன்கம்பன்சி இருந்துச்சு. எப்படி சொல்ல போனீங்கன்னா, விதர்பா ரீஜன்ல இங்கெல்லாம் இருக்கக்கூடிய, அதான் 5 ரீஜன்ல 2 ரீஜன்ல அவங்களுக்கு மராத்வாடான்னு சொல்லுவாங்க. இந்த 2 ரீஜன்ல அவங்களுக்கு எதிரான சக்திகள் அதிகமாக இருந்துச்சு.
எதிரான சக்திகள் அப்படின்னா நம்ம எப்படி மீன் பண்ணிக்கணும்?
யாருன்னா மராத்தாஸ் ரிசர்வேஷன் கேட்டாங்க. அவங்க என்ன கேட்டாங்கன்னா, எங்களை ஓபிசியா கன்சிடர் பண்ணி ரிசர்வேஷன் கொடுக்கணும்னாங்க. ஓபிசியா கன்சிடர் பண்றதுக்கான அந்த தரவுகள் அவங்களுக்கு இல்லை. அவங்க கொஞ்சம் ஃபார்வர்டா இருக்கிறாங்க, சோசியலி எஜுகேஷனலி பேக்வர்டா இல்லை. அதனால அது அவங்களுக்கு தர முடியாது. இன்னொன்று, ஏற்கனவே இருக்க ஓபிசி வந்து தங்கள் கோட்டாக்குள்ளே இவங்க வரக்கூடாதுன்னு அவங்க போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த பாஜக கூட்டணி அரசு என்ன பண்ணிச்சுன்னா, என்டிஏ இவங்க 10% ஒதுக்கீடு கொடுத்தாங்க மராத்தாஸ்க்கு. ஓரளவுக்கு அவங்கள அதை கொஞ்சம் குவிஞ்ச் பண்ணாங்க தஸ்ட்டை. ஆனால் அதே சமயத்தில் அவங்கள ஓபிசிக்குள்ளே கொண்டு வரல. ஸோ அவங்களுக்கு ஒரு பெரிய கிரீவன்ஸ் இருந்துச்சு இந்த அரசாங்கத்தின் மீது. பெரிய அளவுக்கு அவங்களுக்கு ஆதரவு இல்லை அவங்களுக்கு.
Maharashtra தேர்தலை பொறுத்த வரைக்கும் பிஜேபி ஜெயிச்சதற்கு இதுதான் காரணம் அப்படின்னா ஸ்ட்ராங்கா என்ன காரணத்தை சொல்லணும்?
ஒன்று பிபி ஓபிசிஸ் அவங்களுக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணாங்க.
ஓகே,
ஏன்னா அவங்க என்ன முடிவு எடுத்தாங்கன்னா, மராத்தாஸா ஓபிசான்னு வரும்போது அவங்க ஓபிசின்னு போயிட்டாங்க.
ஏன், என்ன காரணம்?
அவங்க காரணம் என்னென்னா, மராத்தாஸ் வந்து 1/3 இருக்காங்க மொத்த பாப்புலேஷனில். ஆனால் ஓபிசி எடுத்தால் கூடவே இருக்காங்க. அதனால ஏதாவது ஒரு பக்கம் உங்களுக்கு வந்து கொடுத்துட்டாங்க 10%.
முதல் காரணம் இதை சொல்லிட்டீங்க. இதே மகாராஷ்டிரா எலெக்ஷன்ல பிஜேபி கூட்டணி ஜெயிச்சதுக்கு முதல் முக்கிய 3 காரணங்கள் சொல்லணும் அப்படின்னா எந்தெந்த காரணங்களை நம்ம பட்டியல் போடலாம்?
இது ஒன்றாச்சுங்களா. அடுத்து வந்து இஸ்லாமியர்களை இவங்க வந்து கோட்டாக்குள்ளே கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணாங்க.
யாரு?
இந்த காங்கிரஸ் கூட்டணி தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க, அவங்கள வந்து உள்ளே கொண்டு வரணும்.
ஓகே
அது எல்லா மாநிலங்களையும் அது இந்த ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க இல்லையா? கர்நாடகாவில், இப்போ தெலுங்கானாவில், இங்கேயும் அது மாதிரி அவங்கள கோட்டாக்குள்ளே கொண்டு வரணுங்கிறப்ப அதை வந்து அதை வச்சு என்ன சொல்கிறான், நீங்கள் பேக்வேர்ட் கிளாஸுக்கும் எஸ்சி எஸ்டிக்கும் இருக்கக்கூடிய ரிசர்வேஷன் பங்கீட்டை கட் பண்ணி தான் இவங்களுக்கு தரப்போகிறாங்க பிரச்சாரம் பண்ணுறான்.
அப்படின்னு பிஜேபி சொல்லிட்டாங்க. ஓ,
அப்போ என்ன சொல்கிறான், இவங்க வந்து ஓட்டு ஜிகாஸ் அப்படிங்கிறான், ஜிகாதுங்கிறான்.
காங்கிரஸ் கூட்டணிய பிஜேபி
ஏன்னா ஓட்டு ஜிகாத், ஜிகாதின்னா உங்களுக்கு தெரியும், அது ஆசாதி, அதாவது
தமிழக மக்களுக்கு புரியுற மாதிரி அந்த வார்த்தையோட அர்த்தம்.
அது என்ன சொல்கிறதுன்னா அது வந்து பிரிவினைவாத கோஷம். அது பாகிஸ்தானோட போகிறேங்கிற சொல்கிற மாதிரி அது இந்திய அரசிடமிருந்து எங்களுக்கு விடுதலை வேணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு தனி காஷ்மீர் கேட்குறாங்க இல்லையா, அது மாதிரி.
ஓ ஓஹோ,
ஸோ அந்த ஜிஹாதுங்கிறது ஓட் ஜிஹாதுன்னு அதை பிரச்சாரம் பண்ணாங்க. பிறகு என்ன பண்ணாங்கன்னா, பேட்டேங்காத்தோ காட்டேங்கான்னு சொன்னாங்க.
அப்படின்னா சார்?
அதாவது நீங்கள் இந்துக்கள் ஒன்றுபடவில்லை என்றால் நீங்கள் அழிக்கப்படுவீர்கள், என்னது உங்கள் மதத்தை அழிச்சிருவாங்க, அத்தனை பேரும் கொலை செஞ்சிருவாங்க, என்ன காட்டேங்கன்னா அடிச்சு கொண்டுடுவாங்க,
ஐயோ, இப்படியெல்லாம் பிரச்சாரம் பண்ண முடியுமா ஃபர்ஸ்ட்?
இப்படி ஒரு பிரச்சாரத்தை பண்ணாங்க, பாஜக பண்ணாங்க. தேர்தல் கமிஷன் போகும்போது அவங்க என்ன சொன்னாங்க, நீங்க இவங்க வந்து மைனாரிட்டிஸ்க்கு எப்படி வாக்கு இது தரேன்னு சொல்றாங்க, அதுவும் தப்பு தானே, அதனாலதான் நாங்கள் இதை சொல்ல வேண்டியிருக்குன்னு இவங்க சொல்றாங்க. அப்போ அதில் வந்து இந்த பிரச்சாரத்தை எடுபட்டிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
பாஜகவோட இந்த பிரச்சாரம் பெருமளவுக்கு எடுபட்டிருக்குது.
ஆனா maharashtra தேர்தலை பொறுத்த வரைக்கும் கடந்த 6 மாசத்துக்கு முன்னாடி தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புப்படி சாலிடா காங்கிரஸ் கூட்டணி தான் வரும் அப்படிங்கிறதான் ஒரு பிம்பம் இருந்தது இல்லையா? அப்படிதான் பரவலாவே ஒரு பேச்சு இருந்தது.
அப்படி இருந்துச்சு தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு.
எந்த தருணத்துல எந்த இடத்துல இது அப்படியே டேர்னிங் எடுத்தது, டேர்னிங் பாயிண்டா மாறுச்சு?
அதான் இந்த ரெண்டு ஃபேக்டர்ஸ் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
அப்புறம் தேர்தலுக்கு ஜஸ்ட் முன்னாடி தான், தேர்தல் தேதி அறிவிச்சதுக்கு அப்புறம் தான் இது டேர்னிங் பாயிண்டா மாறி இருக்கா பிஜேபிக்கு?
ஆமாம் ஆமாம் ஆமாம், இதெல்லாம் மாறி இருக்குது. அந்த ஈவ் ஆஃப் எலெக்ஷன் தான் அவங்க இதெல்லாம் மெயினாக கொண்டு போனாங்க. இன்னொன்று வந்து பெண்களுக்கான இலவசங்களை கொடுத்தாங்களே, வீட்டில் பெண்களுக்கு மாதம் 1500 ரூபான்னு சொன்னாங்க. திரும்ப 2100ன்னாங்க. அவங்க ஆட்சியில் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. டிசம்பரில் என்ன பண்ணாங்கன்னா, இந்த 1500க்கு 2100க்கு இருக்க டிஃப்ரென்ஸை ஒர்க் அவுட் பண்ணி அதை வந்து 7000 ரூபாயை ஒவ்வொரு பெண்ணுடைய அக்கௌண்ட்லையும் போட்டாங்க. அங்கே வந்து குடும்ப தலைவி கிடையாது, தமிழ்நாட்டில் குடும்ப தலைவிக்கு கிடையாது, எல்லா பெண்களுக்கும், குடும்பத்தில் 3 பெண்கள் தான் 3 பேருக்கும், 18 வயசுக்கு மேலே இருக்க பெண்களுக்கு, ஓஏபி வாங்காத பெண்களுக்கு கொடுக்குறாங்க.
அப்ப மாநில அரசோட பட்ஜெட் வருஷத்துக்கு எங்கேயே போயிருமே சார்.
எங்கேயோ போயிடும். அதை அவங்க இந்த எலெக்ஷனுக்காக தேர்தலுக்காக பண்ணாங்க. அதுக்கடுத்து என்ன செஞ்சாங்க இவங்க, என்ன பண்ணாங்கன்னா கவுண்டருக்கு நாங்கள் 3000 ரூபா கொடுப்போம் ஒரு பெண்ணுக்குன்னு சொல்லி இவங்க மூவ் பண்ண தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க. இது காங்கிரஸ் கூட்டணி. இதில் இது எல்லாத்தையும் விட என்ன இருக்குன்னா, என்ன ஆன்டி இன்கம்பன்சி இருந்துச்சுன்னா பிஜேபிக்கு எதிராக, ஒன்று வேலை வாய்ப்பு எப்பயும் போல, விலைவாசி உயர்வு, எல்லாத்தையும் முக்கியம் விதர்பா இந்த மாதிரி இந்த மரத்வாடா ரீஜனில் இருக்கக்கூடிய விவசாயிகள் ஏராளமான 1000 பேருக்கு மேலே 2023 இந்த ரெண்டு மாநிலங்களையும் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க.
அது உண்மையான புள்ளி விவரம் தானா?
உண்மையான புள்ளி வரும்.
அது சொல்றது.
ஆமாம், தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க ரெண்டு.
என்ன சொல்றாங்கன்னா, அதாவது இந்தியாவிலே மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்த மாநிலம் வந்து maharashtra.
எதுக்காகன்னா
அப்படிப்பட்ட maharashtra விலேயே ரொம்ப எப்படி சொல்றது, சாப்பாட்டுக்கு வழி இல்லாத, எப்படி அந்த அந்த ஃபார்மர்ஸ் வஞ்சிக்கப்படக்கூடிய மாவட்டங்களும் maharashtra வில் எக்கச்சக்கமா இருந்ததுன்னா சொல்றாங்களே.
இல்லை சாப்பாட்டுக்கு வழி இல்லைங்கிற, இல்லை சாப்பாடுக்கு இல்லைங்கிறது இல்லை, விவசாயிகளுடைய கடன் வாங்குறாங்க, அடைக்க முடியல, கடன் தொல்லைகளால் அவங்க சூசைட் பண்ணிக்கிறாங்க.
அப்ப அது இது எப்படி இப்படி மீன் பண்ண முடியாதா அதை?
இது ரொம்ப காலமாக நடக்குது. அங்கே பயிர் காப்பீடு பாஜக வந்த பிறகு கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த பயிர் காப்பீடு திட்டம் அங்கே இல்லை. ஒரு வேளாண்மை பொய்த்து விட்டால், ஒரு பயிர் காஞ்சி கருகி போச்சுன்னா அவங்களுக்கு அந்த நஷ்டத்தை ஈடுகட்டுறதுக்கு கடன் வாங்க வேண்டியது.
இது வந்து பிஜேபி கடைசி ஆயுதமா கையில் எடுத்ததா இந்த விவசாயிகளுடைய விஷயங்களை
என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் எல்லா கடனையும் நிலுவையில் இருக்க அத்தனை கடையும் ரத்து பண்ணிடுறோம் சொல்லி ஒரு ப்ராமிஸ் தான் கொடுத்தாங்க.
பிஜேபி அறிவிச்சிட்டாங்க.
ஆனால் என்ன பிரச்சனை இருக்குன்னா, அவங்களுக்கு சோயாபீன் அதிகமாக விளையுது விதர்பா ரீஜன்லையும் மராத்வாடாலையும். இன்னொன்று வந்து பருத்தி காட்டன் அதிகமாக விளையுது. இந்த ரெண்டுக்கும் எம்எஸ்பி கொடுத்தாங்க. காங்கிரஸ் ஆட்சியில் எம்எஸ்பி கொடுக்கல, ரைஸுக்கு மட்டும் தான் கொடுத்தான். வேற ரைஸ் அண்ட் கோதுமைக்கு தான் கொடுத்தான், இதுக்கெல்லாம் கொடுக்கல. பாஜக தான் மேற்கொண்டு 23 பொருட்களுக்கு, விளைபொருட்களுக்கு ரைஸ் எம்எஸ்பி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் அந்த எம்எஸ்பி எங்களுக்கு காலையில் அவங்க கூட்டி தரணும்னு சொல்லி அவங்க கோரிக்கை வச்சாங்க. அதை பாஜக அரசால் மாநில அரசால் தர முடியலை. இப்போ இவங்க என்ன சொல்றாங்க, தேர்தல் அறிக்கையில் சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்தால் சோயாபீன் குவிண்டாலுக்கு 7000 ரூபாய்க்கு வாங்குவோம் அப்படி சொல்கிறாங்க.
காங்கிரஸ் கட்சியோட அறிவிப்பு அது.
சாத்தியமில்லாத சொல்கிறாங்க.
காங்கிரஸ் கட்சியோட அறிவிப்பு.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு பிஜேபி என்ன சொன்னாங்க?
பிஜேபி வந்து என்ன சொல்கிறாங்க, நான் கூட்டி தர்றேன்னு தான் சொல்லியிருக்காங்க.
ஓகே.
எவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லலை.
ஆனா பிஜேபி வந்து maharashtra தேர்தலுடைய தொடக்கத்துல வந்து இந்து மதம் தொடர்பான விஷயங்களை தான் கையில் எடுத்ததாகவும், ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அது ஒர்க் அவுட் ஆகலையோங்கிற ஒரு பிம்பம் வந்ததுக்கு அப்புறம் தான் ஃபார்மர்ஸோடைய விஷயங்களை கையில் எடுத்ததாகவும் சொல்றாங்களே, விவசாயிகளோட பிரச்சனைகளுக்கு கவனம் செலுத்தினாங்க அப்படிங்கிறது.
இல்லை, அது வேற இது வேற, அது வேற இது வேற. இவங்க இந்தியா கூட்டணி செய்கிற தவறு நான் சுட்டி காட்டிட்டு இருக்கேன். என்னன்னா, நீங்க மதச்சார்பின்மை கோட்பாடுன்னு சொல்றீங்க. பாஜக என்ன பண்ணுதுன்னா, இந்துக்களை, பெரும்பான்மை இந்துக்களை தன்வசம் வைத்துக் கொள்வதற்காக மத துவேஷத்தில் இறங்குறாங்க. அதை இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஏகப்பட்ட கருத்துக்களை, நடைமுறைகளையும் 370 எடுத்து இது போன்ற பல விஷயங்களை செய்கிறாங்க.
அது தவறு இல்லையா?
அது கரெக்டு. அந்த தவறுக்கு எதிராக நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் எதுக்கும் போது மதசார்பின்மையை கடைபிடிக்கணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அவங்க இந்துக்களை தாஜா பண்ணுறாங்கன்னா நீங்கள் இஸ்லாமியர்களை தாஜா பண்ணுறீங்க. அதுதான் maharashtra தேர்தலை தோற்பதற்கு ஒரு காரணமாக இருக்குது. நீங்கள் அவங்களுக்கு ரிசர்வேஷன் கொடுக்குறீங்கன்னு சொன்ன உடனே அப்போ அவங்க ஓபிசி, எஸ்சி, எஸ்டி அவங்க உங்களுக்கு எதிராக கிளப்புறாங்க, உங்கள்ட்ட இருந்தால் பிடுங்கி தான் தர போகிறாங்கன்ட்டு.
இது இந்தியா கூட்டணி செய்த மிகப்பெரிய தவறு.
அது தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க எல்லா மாநிலங்கள்லையும். அதான் அவங்க என்ன நினைக்கிறாங்க, இஸ்லாமிய வாக்கும் போச்சுன்னா நம்ம எங்கே போகிறது அப்படின்னு அதை தக்க வைக்கிறக்கா அவங்கள தாஜா பண்ணுற ஏற்பாடுகளை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. 5% சொல்கிறாங்க இவங்க ரிசர்வேஷன், அவங்க என்ன சொன்னாங்க 10% கொடுக்கணுங்கிறாங்க இஸ்லாமிய அமைப்புகள். ஸோ அதையும் கன்சிடர் பண்ணுறேங்கிறாங்க. இப்போ நீங்கள் வக்ஃப் வாரிய திருத்த சட்டம் கொண்டு வந்தாங்க, அதில் சில கோளாறுகள் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் இந்த கோளாறுகளை நீக்கி நீங்கள் கொண்டு வரணும்னு கேட்டால் பரவாயில்ல. அந்த திருத்த சட்டமே நாங்கள் கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட்டு நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், இந்தியா கூட்டணி எடுக்குது.
இந்தியா கூட்டணி. ஓகே.
ஆனால் என்ன பிரச்சனைனா, இஸ்லாமியர்களே பல பேர் கோர்ட்டுக்கு போகிறாங்க, எங்கள் நிலத்தை வக்ஃப் வாரியம் எடுத்துக்கிருச்சு மீட்டு தாருங்கன்னு சொல்லி கோர்ட்டில் கேசஸ் போடுறாங்க. இப்போ வயநாடுல பிரியங்கா காந்திக்கு அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவ அமைப்புகள் ஒரு அல்டிமேட்டம் கொடுத்தாங்க தேர்தலுக்கு முன்னாடி.
என்னது? என்ன விஷயம் அது
நீங்கள் வக்ஃப் வாரிய சொத்துக்கள் எங்கள் சொத்துக்களை ரொம்ப பிடுங்கி வச்சிருக்காங்க, நீங்கள் வக்ஃப் வாரிய திருத்த மசோதாவை வரக்கூடிய நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் ஆதரிக்கணும், ஆதரிப்போம் எதிர்த்திருக்காங்க அவங்க போன இதில். நீங்கள் அது வந்து ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி ஆய்வுக்கு போயிருக்குது. இப்போ அது வரப்போகுது ரிப்போர்ட்டு வந்தால் இப்போ அதை சட்டமாக்குவாங்க. நீங்கள் சட்டமாக்குவதை ஆதரிக்கணும், பாஜக கொண்டு வர இந்த சட்டத்தை நீங்கள் ஆதரிக்கணும்.
அப்படின்னு யார் சொல்லியிருக்கா?
இந்த கிறிஸ்தவ அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து, டயசிஸ் எல்லாம் சேர்ந்து நீங்கள் ஆதரிக்கிறத இப்போ எங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்கணும்னு கேட்குறாங்க.
வகுப்பு வாரிய சட்டத்துக்கு ஆதரவா?
தேர்தலுக்கு முன்னாடி கொடுக்கணும், கொடுக்கணும், கொடுத்தாதான் உங்களுக்கு வாக்களிப்போம், இல்லாட்டி நாங்கள் பாஜக.
ஆனா கிறிஸ்தவ அமைப்புகள்லாம் அதுக்கு ஆதரவு தெரிவிக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
இங்கே இருக்க கிறிஸ்தவ அமைப்புகள் கேரளாவில் எங்களுடைய பெரும்பகுதி நிலங்களை, ஏக்கர் கணக்கான நிலங்களை அங்கே வக்ஃப் வாரியம் பிடுங்கி வச்சிருக்குது. இப்போ இங்கே கூட பிரச்சனை வருது. இங்கே கூட ஒரு கிராமத்தில் இந்துக்கள் இருக்காங்க.
அப்ப கேரளா கிறிஸ்தவ அமைப்புகள் வந்து இந்த சட்டத்துக்கு எதிராக தான் இருக்காங்க, வகுப்பு வாரி சட்டத்துக்கு எதிராக தான் இருக்காங்க.
அது அல்டிமேட்டுமே பிரியங்கா கொடுத்தாங்க.
ஓகே.
அப்போ அவங்க யாருக்கு ஓட்டு போட்டாங்கன்னு கொஞ்ச நேரம் ரிசல்ட் வரும் இப்போ.
ம் ம்
அப்போ அவங்க வந்து அதே மாதிரி பல இந்துக்கள் இருக்கக்கூடிய ஒரு ஊர் கோவில் இருக்குது. அந்த அந்த நிலம், அந்த அந்த இந்துக்களுடைய வீடுகள் இருக்கக்கூடிய அந்த நிலம், கோவில் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து வக்ஃப் வாரிய சொத்தாக இருக்குது இப்போ தமிழ்நாட்டிலேயே. அப்போ இது வக்ஃப் வாரிய சொத்துக்கள் வந்து திருத்த மசோதா என்பது இப்போ ஒரு கேள்விக்குறியாக மாறி இருக்கு. அதில் சில மோசமான சரத்துக்களை பாஜக கொண்டு வருது. ஏன்னா பாஜக அரசு இந்துக்களை அதுக்குள்ளே புகுத்த பார்க்குறாங்க வக்ஃப் போர்டுக்குள்ளே. அது ஏன் அதுக்கு எதிர்ப்பு கிளம்புது இஸ்லாமியர்கள்ட்டேருந்து. ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் நீங்கள் மதச்சார்பின்மை கோட்பாட்டில் உறுதியாக இருக்கணும். வக்ஃப் வாரிய திருத்த சட்டத்தை நாங்கள் லிமிட்டட் பர்பஸுக்காக ஆதரிக்கிறோம்.
இந்தந்த விஷயங்களுக்கு ஆதரிக்க, இதுக்கெல்லாம் ஆதரிக்கலை அப்படின்னு சொல்லி அதில் அமெண்ட்மெண்ட்ஸ் கொண்டு வர்றது, அமெண்ட்மெண்ட் கொண்டு வரணும். அதெல்லாம் விட்டுவிட்டு நீங்கள் முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா இதை எடுத்துக்கோங்க. பொது சிவில் சட்டம், காமன் சிவில் கோட், அது எப்படி இருக்குது? கான்ஸ்டிடியூஷன்ல பிரியாம்பிள்ல இருக்குது, செக்ஷன் 4ல அது சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து உச்ச நீதிமன்றம் அதை ரொம்ப வருஷமா நீங்க சுதந்திரம் அடைஞ்சு இத்தனை வருஷம் 75 வருஷம் தாண்டின பிறகு அதை அமலுக்கு கொண்டு வராம வர்றீங்க. பெண்களுக்கான பாலியல் சமத்துவத்தை கொடுக்கக்கூடியது அந்த சட்டம். அதை நீங்க மத ரீதியாக எதிர்ப்பு வர்றதுனால அதை நீங்க செய்யாம இருக்கக்கூடாது, நீங்க அமல்படுத்தணும்னு சொல்லி மத்திய அரசுக்கு உச்ச நீதிமன்றம் திரும்ப திரும்ப ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. மத்திய அரசு அதை கொண்டு வந்தா அதையும் எதுக்குறீங்க? ஏன் எதுக்குறீங்கன்னா இஸ்லாமியர்கள் எதுக்குறாங்க. அதுல இருக்க ஆண்கள் என்ன நினைக்கிறாங்க, தங்களுடைய ஆணாதிக்கம் போயிடும் பயப்படுறாங்க. பெண்கள் தங்களுடைய பிடியிலிருந்து விலகி போயிடுவாங்க.
வேற எந்த மதத்திலையும் இருக்கக்கூடிய ஆண்கள் அதை எதிர்க்கலையா?
எதிர்த்தாலும் இவங்க தீவிரமா எதிர்க்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு பெண் அடிமைத்தனம் பெரிய விஷயமா இருக்காங்க.
ஐயா, மற்ற மதத்துல இந்த பெண் அடிமைத்தனம் இல்லைங்கிறீங்களா?
அவ்வளவு இல்லை, அது ஏகப்பட்ட விஷயங்கள் மாறிடுச்சு. அதில் இந்து மதத்தில் கோட்ஸ் எல்லாம் மாறிடுச்சு. இந்து மத கோட்ஸ் எல்லாம் மாறிக்கிட்டே இருக்குங்க. பால்ய விவாகம் இப்போ இருக்குதா? இளம் திருமணம் இப்போ இல்லை இல்லை. அதே மாதிரி
இல்லைன்னு அப்படி சொல்லிட முடியாது, குறைஞ்சிருக்குன்னு வேணா சொல்லலாம்ல.
இல்லை, அது சட்டப்படி இல்லை, சட்டப்படி இல்லை. ஆனால் சட்டப்படியே இவங்க 3 பேர் கல்யாணம் பண்ணிக்கலாம், முத்தலாக் பண்ணணும்னு இருந்துச்சுல்ல, அது சட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த முத்தலாக்கு எதிராக சட்டம், அதை நீங்கள் ஆதரிக்கணுமா இல்லையா? அது நியாயமா? அது அதையும் நீங்கள் இஸ்லாமியர்கள் ஓட்டு வாக்கு வங்கிக்காக நீங்கள் எதுக்குறீங்க. ஸோ நீங்கள் மதச்சார்பின்மை கோட்பாட்டை தவறு விடுவதனால அதை பாஜக பயன்படுத்துகிறான்.
ஸோ இதுதான் maharashtra வில் பிஜேபியோட கூட்டணியோட சரிவுக்கு காரணம்.
கூட்ட நீங்கள் வெற்றிக்கு வாய்ப்பு அதுதான் காரணம், முக்கிய காரணம்.
maharashtra பொறுத்த வரைக்கும் சரத்பவார், உத்தவ் தாக்கரே இவங்கெல்லாம் ஒரு முக்கியமான ஐகான்.
உத்தவ் தாக்கரே.
ஆனா இவங்க தேர்தல் பரப்புல என்ன சொல்றாங்கன்னா, நாங்க துரோகத்தால் வீழ்த்தப்பட்டோங்கிற ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்களே, இதை தாண்டியுமா இவங்க மறுபடியும் தேர்தல
மூணாவது நீங்கள் கேட்டீங்கல்ல காரணம், அதுதான் நான் சொல்ல வர்றேன். மூணாவது காரணம் என்னன்னா, இவங்களுக்கு யாரும் துரோகம் பண்ணலை, இவங்களே தங்கள் தலையில மண்ணள்ளி போட்டுக்கிட்டாங்க.
உத்தவ் தாக்கரேவும் சரத்பவாரையும் சொல்றீங்க
உத்தவ் தாக்கரே என்ன பண்ணாரு? பாஜகவோட சேர்ந்து நின்னப்ப 2019 மேண்டேட் என்ன, இந்துத்துவா மேண்டேட்ல நின்னார் அவர். ஆனால் பால் தாக்கரே வந்து மண்ணின் மைந்தர்கள் கோட்பாட்டிலேருந்து மாறி தமிழர்களுக்கு எதிராலாம் அவர் பெரிய அளவுக்கு அடக்குமுறை அட்டாக்கெல்லாம் பண்ணார். அதையெல்லாம் மாற்றிக்கிட்டு, ஆமாம், அவர் இந்துத்துவாவுக்கு மாறிட்டார்.
2019ல.
அதுக்கு முன்னாடியே மாறிட்டார், 2010க்கு பின்னாடியே மாறிட்டார். இந்துத்துவா மாறின பிறகு அவர் தீவிர இந்துத்துவவாதியாக மாறிட்டார். அப்போ அவரை வந்து நீங்கள் அவருடைய பையன் என்ன பண்ணுறாருன்னா, இந்துத்துவா மேண்டேட்டில் பாஜக கூட்டணி ஜெயிச்சுட்டு முதல்வர் பதவி தரலைங்கிறக்காக போய் காங்கிரஸோட கூட்டு சேர அங்கே போய் என்ன சொல்றாரு, மதச்சார்பின்மை கோட்பாடை ஏற்றுக்கிட்டா நாங்கள் சேர்ப்போம்னு அவன் சொல்றான், ஏற்றுக்கிட்டு அங்கே போறாரு. ஸோ இதை வந்து பால் தாக்கரேனுடைய பேசிக் ஐடியாவுக்கு எதிராக நீங்கள் போறீங்க அப்படின்னு சொல்லி சிவசேனாவுக்கு ஒரு பெரிய குரூப்பு சிண்டே தலைமையில் வெளியே வர்றாங்க. அவங்கள பாஜக அரவணைச்சுக்கிறது. இவங்க வெளியே வர்றதுக்கு காரணம் நீங்க தானே. அதே மாதிரி சரத்பவார் என்ன பண்றாரு, அவருக்கு பின்னாடி யாரு தலைவருங்கிற கொஸ்டின் வரும்போது அவர் கூட ரொம்ப காலமா அவரோட பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் பையன் அஜித் பவார் கொடுக்கறதுக்கு பதிலாக அவர் மகளுக்கு தர்றாரு தலைவர் பதவியை.
அதை எதிர்த்து தான் அஜித் பவார் வெளியே வரும்போது அவரோட பெரும்பாலான எம்எல்ஏக்கள் அவர் கூட வந்துடுறாங்க. பாஜக அவங்க முதல்ல அவங்க வந்து உத்தவ் தாக்கரேயோட சேர்ந்தாங்க. அப்போ அஜித்துக்கு என்சிபிக்கும் உத்தவ் தாக்கரேக்கும் கூட்டணி இல்லை, உத்தவ் தாக்கரேட்ட தான் போனாங்க. அது இப்போ கடைசியில் அது ஒத்து வராதுன்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டாங்க. இங்கே வந்துட்டு அவங்க பாஜக கூட்டணியில் சேர்ந்தாங்க. இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் வந்து பாஜகவை இழுத்துச்சு, நீங்கள் தான் அவங்கள விரட்டி அடிச்சிட்டீங்க.
அப்ப துரோகத்தால் வீழ்ந்தோம் அப்படிங்கிற சரத்பவாருடைய இந்த உங்களுடைய இதை வந்து மக்கள் ஏத்துக்கலையா?
நீங்கள் உங்கள் தலையில் மண்ணை வாரி கொட்டிட்டு அதான் மக்கள் ஏற்றுக்கல. நீ வந்து உனக்கு
பரிதாப ஓட்டு வரும்னு எதிர்பார்த்தாங்களா maharashtra மக்கள்கிட்ட இருந்து அவங்க?
இல்லை அவங்க அதெல்லாம் எதிர்பார்க்கல. அவங்களுக்கு ஆக்சுவலாக 2024 நடந்த கொஞ்ச நாள் ஒரு வருஷம் முன்னாடி நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க ஜெயிச்சாங்க.
ஆமா, இந்தியா கூட்டணி ஓரளவுக்கு நல்ல
என்ன இந்தியா கூட்டணிங்கிற பிராண்டில் நின்னாங்க. அன்னைக்கு இந்தியா கூட்டணி அகில இந்திய அளவில் பாஜக வீழ்த்துவதற்கான ஒரு கூட்டணியாக பரிணமித்திருந்தது பார்த்தாங்க மக்கள். ஆனால் இந்த தடவை இந்தியா கூட்டணி வைக்க முடியல. ஏன்? அதே தான். எது என்ன காரணம்? ஏன் நீங்கள் இவங்க வந்து இந்தியா கூட்டணின்னு ஏன் வைக்க முடியலன்னா, இங்கே இப்போ தோத்தாங்கல்ல, எங்கே தோத்தாங்க? ஹரியானால. அங்கே இந்தியா கூட்டணி வைக்கல, காங்கிரஸ் தனித்து நின்றது. இந்தியா கூட்டணி கட்சிகளை சேர்த்துக்கிறல.
இந்த இடத்துலதான் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு காங்கிரஸ் கூட்டணி, அதாவது இந்தியா கூட்டணியில வந்து காங்கிரஸ் ஒரு இணக்கமான ஒரு செயல்பாடை கூட்டணி கட்சிகள்கிட்ட காட்டலையோ, கூட்டணியில சின்ன சின்ன பிளவுகள் வந்து இருந்ததோங்கிற மாதிரியான
நிச்சயமா இல்லை கூட்டணி கட்சிகள்கிட்ட காங்கிரஸ் காட்டலைங்கிறத விட இந்த மாநில தேர்தல் வரும்போது கூட்டணி கட்சிகளுக்கும் காங்கிரஸ் தான் ரொம்ப காலமாக உரசல் இருந்துக்கிட்டே இருந்துச்சு, மோதல் அவங்களுக்குள்ள இருந்துச்சு.
ஒரு உரசல் இருந்திருக்கு. அது இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகும் அது கண்டினியூ ஆயிருந்திருக்கா?
அது மாநில தேர்தல் வரும்போது அது வந்துடுது. ஹரியானாவில் அப்படி வந்துச்சு, அவங்களுக்கு இணக்கம் வர முடியல. ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் இணைந்து ஒரு கூட்டணிக்குள்ளே வர முடியல. உத்தரப்பிரதேச அகிலேஷ் யாதவனுடைய எஸ்பியும் வர முடியல கூட்டணிக்கு. இப்போ பாருங்க, இங்கே வரலையா, அவங்கள இவங்க சேர்க்கல காங்கிரஸ். இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க தெரியுமா? உத்தரப்பிரதேசம் பை எலெக்ஷன் 9 தொகுதிகளில் அவங்க காங்கிரஸை சேர்க்க மாட்டேன்ட்டாங்க. ஸோ இந்தியா கூட்டணிங்கிறது நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒன்றா வர்றாங்க, சட்டமன்ற தேர்தல்களில் அவங்க பிரிஞ்சு நிற்க வேண்டிய அவசியம் தான் இருக்குது. ஒரு வருஷம் கழித்து வரக்கூடிய பீகார்லேயும் டெல்லியிலையும் அந்த சட்டமன்ற தேர்தல்களில் இவங்க பிரிஞ்சு தான் இருக்க போகிறாங்க.
இன்னொரு முக்கியமான கேள்வி, இந்த சட்டமன்ற தேர்தலில் maharashtra வில் வந்து பாஜக கூட்டணியோட வெற்றிக்கு அடித்தளமா முக்கிய காரணமா இருந்தது RSS அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதே RSS வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பிஜேபியோட ஒரு கொஞ்சம் சில முரண்பட்ட கருத்துக்கள் இருந்ததுனால அப்ப களத்துல இறங்கி RSS வேலை செய்யல. ஆனா இப்ப அந்த முரண்லாம் களையப்பட்டு இப்ப RSS களத்துல இறங்கி வேலை செஞ்சதுனாலதான் பிஜேபி கூட்டணிக்கு இவ்வளவு பெரிய வெற்றி வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு சில மூத்த பத்திரிகையாளர்கள் கருத்து சொல்றாங்களே.
அது எவ்வளோ சரின்னு எனக்கு தெரியல.
எனக்கு அது காங்கிரீட் எவிடன்ஸ் இல்லை. RSS வேலை செஞ்சாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அவங்க எப்பயுமே அது உறுதியாக இருப்பாங்க. அவங்களுடைய எக்ஸ்டென்ஷன் தானே இந்த, அவங்க பொலிட்டிக்கல் பார்ட்டி தானே பிஜேபிங்கிறது.
maharashtra எலெக்ஷன்ல நாடாளுமன்ற தேர்தலுக்கு வேலை பார்க்காத RSS இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு வேலை பார்த்தது காரணம்.
ஏன் அப்போ அவ்வளோ என்ன பிரச்சனை இருந்துச்சு அவங்களுக்குள்ள?
அப்ப சில முரண்பட்ட கருத்து மோதல்களா இருந்த மோகன் பகவத்துக்கும் மோடிக்குமான சில இருந்ததெல்லாம் இருந்தது சொன்னாங்க.
என்ன கருத்து இருந்துச்சு அப்போ? அதை யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்களே. என்ன கருத்து முரண்பாடு? ரெண்டு பேரும் சேர்ந்தா அந்த கோவில் திறப்பு விழாவில் போய் உட்காந்துருந்தாங்க. அது என்ன கருத்து முரண்பாடு அவங்களுக்குள்ள?
இல்ல, பிரதமர் மோடி வந்து கடவுளால் தான் அனுப்பப்பட்டவர் அப்படின்னு சில வார்த்தைகள் சொன்னதா இருக்கட்டும், அதற்கு சில மாதங்களுக்கு பிறகு மோகன் பகவத் வந்து அதை ஒப்பிட்டு அது சாடமாடையா சொல்லி பேசினதாகலாம் சில சில கட்டுரைகளை சில செய்திகளை நிறைய இடங்களை பார்க்க முடிஞ்சது.
அதனால RSS பணியாற்றினா இப்போ எப்படி பணியாற்றுறாங்க
அதான் அந்த முரண் களையப்பட்டுச்சோ?
என்னன்னு தெரியல. அதெல்லாம் எனக்கு அதுக்கான ப்ரூஃப் எதுவும் கிடையாது. நமக்கு தெரிஞ்ச வெளிப்படையாக தெரிஞ்ச காரணங்கள் இதுதான். இந்த பிரச்சனை, இன்னொரு பிரச்சனை என்னாச்சுன்னா, சரத்பவார் தலைமையில் இந்த கட்சி உடைஞ்சிச்சு. பெரும்பாலான எம்எல்ஏக்கள் அஜித் பவாரோட போயிட்டாங்க. அதனால பெரும்பாலான எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் எந்த ஃபேக்ஷனோட இருக்காங்களோ அவங்களுக்கு தான் தேர்தல் ஆணையம் சின்னத்தை கொடுப்பாங்க, அங்கீகாரத்தை கொடுப்பாங்க. அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க, சின்னத்தை அவங்க கையில் கொடுத்தாச்சு. இவங்க புது சின்னத்தை தான் நிற்கிறாங்க. இவங்க கட்சி பேரை கூட என்சிபி சரத்பவார்னு போடணும், எஸ்பின்னு பிராக்கெட்டில் போட்டால் தான், அப்படி தான் போட முடியும். அவங்க என்சிபின்னு போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த சிவசேனால பிரிஞ்சு போன அந்த சிண்டேவோடையும் பெரிய குரூப் போயிடுச்சு. அதில் அவங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்துட்டாங்க, சின்னத்தை கொடுத்துட்டாங்க. இவங்களுக்கு கொடுக்கல, யூபிடின்னு போடுறாங்க.
இதுவும் ஒரு காரணமா?
ஆமாம், அதில் வந்து என்ன ஆச்சுன்னா, சின்னம் வந்து அவங்களுக்கு கிடைச்சிச்சு, இவங்களுக்கு கிடைக்கல. பால் தாக்கரேயுடைய சின்ன ஒரிஜினல் சின்னம்
அந்த அந்த கட்சியோட இரு கட்சிகளோட சின்னம் முக்கியமான வெற்றி தோல்வியை தீர்மானிச்சதுன்னு எடுத்துக்கலாமா?
ஓரளவுக்கு, இது ஓரளவுக்கு முக்கியம்னு சொல்ல ஓரளவுக்கு. அதில் வந்து இன்னொரு பிரச்சனை என்னாச்சுன்னா, இவங்களை தான் ரியல் இப்போ சிவசேனாவை நினச்சிருக்கிறாங்க. அஜித் பவார் கிடைச்ச வாக்குகள் சீட்டுங்க சரத்பவார் கிடைக்கல இந்த தேர்தலில், கவனிச்சிங்களா? அதே மாதிரி இந்த சிண்டே கிடைச்ச அவருடைய சிவசேனா கிடைச்ச வாக்குகளும் சீட்டுகளும் இவர் கிடைக்கல. உத்தவ் தாக்கரே மும்பையில் ரொம்ப பவர்ஃபுல் பார்ட்டியாக வருது, அங்கேயே ஒன்றும் வர முடியல அவரால்.
எஸ், என்ன காரணம்?
காரணம் அவ்வளோதான். அவரை வந்து சிவசேனா ரியல் சிவசேனாவை மக்கள் நினைக்கல, சிண்டே நினைக்கிறாங்க.
அப்ப இனிமேல் சரத்பவார்
ஸோ இந்த கூட போன காங்கிரஸோட
உத்தவ் தாக்கரே சரத்பவாருடைய நிலைமை இனிமேல் என்ன?
அதான் அவங்க தான் சிந்திக்கணும் இனிமேல். அதை பற்றி அவங்க தான் முடிவு பண்ணணும்.
அவங்களுடைய அரசியல் எதிர்காலம்
அவங்க எதிர்காலம்னா நாங்கள் இந்த பாராளுமன்றத்தில் ஜெயிச்சோம்ல, அதை சொல்லிகிட்டே காலத்தை ஓட்ட பார்ப்பாங்க.
அடுத்த தேர்தல் வரைக்கும் தானே அதை அப்படி பண்ண முடியும்.
காங்கிரஸ் இத்தனை தோல்விக்கு பின்னாடி என்ன சொல்லிட்டு இருக்காங்க? மீசையில் மண் ஓட்டலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ உத்தவ் தாக்கரே என்ன சொல்லிட்டாரு? எப்பவுமே இவங்க தோத்தா என்ன செய்வாங்கன்னா, ஒன்று தேர்தல் ஆணையத்து மேலே குறை சொல்லுவாங்க, இல்லாட்டி நம்ம மெஷின் மேலே குறை சொல்லுவாங்க, இவிஎம் மேலே குறை சொல்லுவாங்க. இது என்ன செய்வாங்க?
இல்ல குறை சொல்லிட்டாங்க, இது வந்து மக்கள் அளித்த தீர்ப்பு கிடையாது. ஒரு maharashtra தேர்தலில் ஒரு பெரிய முறைகேடு நடந்திருக்குன்னு.
சதி, ஏதோ சதி வலை பின்னப்பட்டிருக்கு. சதி வேறு என்ன முறைகேடு, என்ன சதி, என்ன நடந்துச்சு? ஆப்சர்வர்ஸ், வெளிநாட்டு அப்சர்வர்ஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. எப்படி முறைகேடு நடந்துச்சு என்ன சொல்லுங்க, என்னென்ன முறைகேடு நடந்துச்சுன்னு சொல்லணும்ல. என்ன சதி நடந்துச்சு? நீங்கள் தோத்தப்பதான் இதை சொல்றீங்க. ஜார்க்கண்டில் சொல்றீங்களா? ஜெயிச்சிருக்கிற இந்தியா கூட்டணி ஜெயிச்சிருக்கக்கூடிய ஜார்க்கண்டில் இதே கம்ப்ளைண்ட்ஸை சொல்லுவாங்களா?
நீங்கள் ஜெயிக்கும் போது கர்நாடகாவில் ஜெயிக்கும் போது சொன்னீங்களா? தெலுங்கானாவில் ஜெயிக்கும் போது சொன்னீங்களா? தோக்கும் போது சொல்கிறீங்க. ஏங்க, இதே பாஜக 240 தொகுதிக்கு மைனாரிட்டியாக சுருங்கி போச்சு இல்லை நாடாளுமன்ற தேர்தலில். உத்தரப்பிரதேசம் அவங்க பேஸ்டியன் கோட்டை, அங்கேயே பெருமளவுக்கு தோத்தாங்களே. அப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க? அவங்க அந்த தேர்தல் ஆணையத்தையும் இவிஎம்மையும் பயன்படுத்துகிறதா இருந்தால் ஏன் அவங்க தோக்கணும்? அவங்க அவ்வளோ குறைவான சீட்டுகளை வாங்கணும்? தனி மெஜாரிட்டியில் வரணும் தானே அவங்க எதிர்பார்க்க. அதுவும் நாடாளுமன்ற தேர்தலில், சட்டமன்றத்தில் யார் வந்தால் அவங்க பெருசாக கவலை இல்லை. நாடாளுமன்றத்தில் தாங்க வரணும் தானே நினச்சிருப்பாங்க. அப்போ இதெல்லாம் அவங்க பயன்படுத்தலையா? இதெல்லாம் வந்து நொண்டி சாக்குங்க. அதாவது முல்லா நாசுருதீனில் ஒரு கதை, பல கதைகள் இருக்கும். அதில் ஒரு கதை எனக்கு நினைவுக்கு வருது இவங்களை பார்த்தா. எப்படின்னா, அவர் வயசான முல்லா வந்து ஒரு வெளிச்சமான இடத்துல தேடிக்கிட்டே இருப்பார். ஒருத்தன் வந்து கேட்பான், வழிப்போக்கன் வந்து கேட்பான், என்னய்யா பெரியவரை இங்கே தேடிட்டு, என் வைர மோதிரத்தை இங்கே விட்டுட்டேன் பாரு. சரி அதை தேடுறேன், அவனும் தேடுறேன்பான். கொஞ்ச நேரம் தேடிட்டு, ஆமாம் எங்கே விட்டேன்னு கேட்பான். இந்த அங்கே ஒரு மரம் இருக்குல்ல இருட்டா, அங்கே விட்டேன்பான் அப்படின்னு சொல்லுவார். ஏன் அறிவு கட்ட முண்டம், அங்கே விட்டுட்டு இங்கே தேடினா எப்படியா கிடைக்கும் பாரு. அங்கே வெளிச்சம் இல்லை, இங்கே தானே வெளிச்சம் இருக்கும் பாரு. அது மாதிரி இவங்க தோத்தா என்ன என்ன இவங்க முல்லா மாதிரி மாறிடுறாங்க.
இதே maharashtra எலெக்ஷன்ல
என்ன தேடணும்? இதுக்கான காரணங்கள் பித்தான் சொன்னேன், அதையெல்லாம் அவங்க யோசிச்சு பார்க்கணும்.
ஓகே,
அதை அலசுனாங்கன்னா திருந்துவாங்க. முல்லா மாதிரி என்ன பண்றாங்க, காரணங்களை இருட்டில் விட்டுட்டு தேடாம இங்கே இந்த இந்த இவிஎம்மு இதை வெளிச்சத்துக்கு இருக்க பல பிரச்சனைகளை முன்னுக்கு வைக்கிறாங்க. சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகளை முன்னுக்கு வைக்கிறாங்க.
இந்த maharashtra எலெக்ஷன்ல இந்தி பிக் பாஸ்ல வந்து பலரால் பொதுமக்களால் அறியப்பட்ட அவருக்கு இன்ஸ்டாவில் 5.6 ஃபாலோயர்ஸ் இருக்காங்க. ஆனா அவர் வாங்கின ஓட்டு வெறும் 155 தான். இதை எப்படி பார்க்கணும்?
அதாங்க இப்போ விஜய்க்கு ரசிகர்கள் இருக்காங்க, வாக்குகள் வருமா? அவ்வளோ ரசிகர்களும் வாக்கு போட்டுருவாங்களா?
இல்ல, இந்தியில உள்ள பிக் பாஸ் பிரபலம் அவரு, இவர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்பர் 1 நடிகர்.
ஆமாம், ஹீரோ. ஆனால் என்ன ஆகும், அவங்களாம் வாக்கு போட்டுருவாங்களா? அதெல்லாம் கிடையாது.
அப்ப அது எப்படி பார்க்கணும்?
அதில் ஒரு செக்ஷன் போட அதாங்க நீங்கள்.
5.6 மில்லியன் ஃபாலோயர்ஸ் வச்சிருக்கவர் வெறும் 155 ஓட்டு தான் வாங்குறாருங்கிறப்ப.
ஆமாம், இவர் என்ன சொன்னார், பிரசாந்த் கிஷோர் என்ன சொன்னார்? புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு பீகாரில், மாநில கட்சி. என்ன சொல்லிட்டு இருந்தார்? நான் பல மாநில கட்சிகள், 10 மாநில கட்சிகள் ஆட்சியில் அமர்த்தியிருக்கிறேன் பெருமையாக சொல்கிறாரு. நான் கொடுத்த ஆலோசனைப்படி தான் அவங்க ஆட்சி கட்டில் ஏறினாங்க, தமிழ்நாடு உட்பட 10 மாநிலங்கள் அப்படின்னு சொன்னார். ஆனால் அவர் மாநிலத்தில் அவர் ஜெயிக்க முடியல. 4 தொகுதிகளையும் டெபாசிட் இழந்துட்டார். தெரியுமா உங்களுக்கு? இடைத்தேர்தல் நடந்த 4 தொகுதிகள்லையும் அவர் டெபாசிட் இழந்துட்டார். அதனால் இது நீங்கள் உங்களுக்கு ஒரு ஏரியாவில் உங்களுக்கு இருக்கிற செல்வாக்கு இன்னொரு ஏரியாக்கள் நீங்கள் பயன்படுத்த முடியாது. அதான் உண்மை.
மிக்க நன்றி.
நன்றி.
டேஸ்டில் best Everest super sambar masala powder.
Taste Daily. Taste the Daily.